ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு நகைச்சுவையான கதை தான் சொல்ல போகிறேன். கிராமத்தில் முல்லா அவர்கள் வசிச்சுட்டு வராரு. அப்போதைக்கு அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மழை காலம். அதனால அந்த கிராமம் முழுக்க ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்குது. இதனால முல்லா அவர்களுக்கு ரொம்பவே சளி பிடிச்சிக்குது. சளி பிடிச்சதுனால அவர் என்ன பண்றாரு அப்படின்னா வந்து அன்னைய நாள் வந்து குளிக்கவே இல்லை. சரி ஓகே, அடுத்த நாளாவது நம்ம சுடுதண்ணி வச்சு குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விறகுகள்லாம் எடுக்கிறாரு. ஆனால் மழை பெஞ்சதுனால அந்த விறகுகள் எல்லாமே நனைஞ்சு போயிருந்துச்சு. அதனால சுடுதண்ணியும் வைக்க முடியல. சரி ஓகே, இன்னைக்கு ஒரு நாள் தானே, சரி இன்னைக்கு குளிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்குமே குளிக்கல. சரி ஓகே, அடுத்த நாளாவது குளிக்கலாம் அப்படின்னு பார்த்தாலும் தொடர்ந்து மழை தான், அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரமா அந்த மாதிரி தள்ளி போட்டுட்டே போய் குளிக்கவே இல்லை. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் டீ கடை ஓரமாக போயிட்டு டீ கடை பெஞ்சில் உட்காந்து டீ குடிக்கலான்னு சொல்லிட்டு போய் உட்காராரு. அப்போதைக்கு அந்த டீ கடை பெஞ்ச் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரரும் உட்காந்துருக்காங்க. உடனே கேட்குறாங்க, என்ன முல்லா உன் மேலே இவ்வளோ ஸ்மெல் அடிக்குது, பேட் ஸ்மெல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இவர் இருந்துக்கிட்டு ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்குறாரு. என் வீட்டில் ஆடு ஒன்று இருக்குது, அது மேலே அவ்வளோ ஸ்மெல் அடிக்கும், அதை விட கேவலமாக உன் மேலே ஸ்மெல் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக பேசுகிறாங்க. உடனே முல்லாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. கோவம் வந்து அவரை அங்கே அடித்து தள்ளிடுறாரு. உடனே சுற்றி இருக்கவங்க எல்லாமே சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் அவர் விடவே இல்லை. உடனே பஞ்சாயத்துக்காரரை கூட்டுறாங்க. பஞ்சாயத்துல இதுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லணும் அப்படிங்கிற அளவுக்கு போயிடுச்சு. உடனே என்ன பண்றாங்க, முல்லா அவர்கள் நடந்தது எல்லாமே சொல்றாங்க. கடைசியில முல்லா என்ன பண்றாரு அப்படின்னா, என்னை அந்த ஆட்டை விட கேவலமா சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டையே கூட்டிட்டு வந்து பாருங்க, அந்த ஆட்டை விட அவன் மேல ஸ்மெல் அடிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே பஞ்சாயத்துக்காரரும் அந்த ஆடையை அழைச்சிட்டு வந்து பாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிடுறாங்க. அதே மாதிரி அந்த ஆட்டையுமே கூட்டிட்டு வராங்க. அந்த ஆடு ரொம்ப குளிக்காம பயங்கர வாடையோட இருக்குது. உடனே அந்த ஆட்டை கூட்டிட்டு வந்ததுமே பஞ்சாயத்துக்காரர் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டை வந்து மோந்து பாக்குறாரு. மோந்து பார்த்த உடனே மயங்கி விழுந்துடுறாரு. என்னடா இவ்வளோ ஸ்மெல் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே சுத்தி இருக்கவங்கலாம் தண்ணி தெளிச்சு எழுப்பி விடுறாங்க. எப்போ அந்த ஆடு மேல இவ்வளோ ஸ்மெல் அடிக்குது, இதை விடவா முல்லா மேல ஸ்மெல் அடிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டையும் இழுத்துக்கிட்டே சரி முல்லாவை போய் மோந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு முல்லா கிட்ட போனா உடனே பஞ்சாயத்துக்காரரும் மயங்கி விழுந்துடுறாரு. கூடவே சேர்ந்து இந்த ஆடும் மயங்கி விழுந்துடுது. சுத்தி இருக்க எல்லாத்துக்கும் ஒரே ஆச்சரியமாவும் இருக்கு, ரொம்ப சிரிப்பாகவும் இருக்குது, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கதையிலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, என்றைக்குமே சுத்தம் ரொம்பவே முக்கியம், சுகாதாரமும் முக்கியம். அதே மாதிரி நம்மளுக்கு சுற்றி இருக்கவங்களோட மூக்குக்கும் அது ரொம்பவே நல்லது அப்படிங்கிறது தான் இந்த கதையோட கருத்து. ஸோ சுத்தம் சுகாதாரம் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட கருத்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.